உதகை தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை ஒட்டி மலை பிரதேசமான உதகையில் வாகன விபத்துகள் ஏற்படுவதை தவிர்க்க சாலை விதிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மாவட்ட சார்பு நீதிபதி சட்டப்பணிகள் ஆணையக்குழு பாலமுருகன் மற்றும் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் முத்துசாமி ஆகியோர் வழங்கினர். தேசிய சாலை பாதுகாப்பு குறித்து அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் ஆண்டுதோறும் சாலை பாதுகாப்பு மாத விழா கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு நீலகிரி மாவட்டம் உதகையில் உதகை வட்டார போக்குவரத்து அலுவலகம் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. இதனைத் தொடர்ந்து நேற்று உதகை சேரிங் கிராஸ் பகுதியில் சார்பு நீதிபதி சட்டப்பணி ஆணையக்குழு பாலமுருகன், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் நிலை ஒன்று முத்துசாமி தலைமையில் விபத்துகளை தவிர்க்க சாலை விதிமுறைகளை கடைபிடிப்பது குறித்து ஆட்டோ மற்றும் உள்ளூர் வாடகை வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். குறிப்பாக மலை பிரதேசமான நீலகிரியில் மலை பாதைகளில் செல்லும் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களை மெதுவாக இயக்க வேண்டும். மது அருந்திவிட்டு வாகனங்களை இயக்கக்கூடாது. நான்கு சக்கர வாகனங்களில் செல்வோர் கட்டாயம் சீட் பெல்ட் பயன்படுத்த வேண்டும். இருசக்கர வாகன ஓட்டுநர் மற்றும் பின்னால் அமரும் நபரும் தலைக்கவசம் அணிய வேண்டும். சாலை விதிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தி வாகன ஓட்டிகளுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினார்கள். இதில் உதகை போக்குவரத்து ஆய்வாளர் வனிதா, உதவி ஆய்வாளர் அருண் மற்றும் காவல்துறையினர் என பலர் கலந்து கொண்டனர்.
மதிய வணக்கம். இந்த சாலை பாதுகாப்பு வாரங்கிறது என்னன்னா, இப்போ வந்து மாதமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்னா என்ன அப்படின்னு தெரியும். அந்த இதுக்காக வந்துட்டு ஒரு முன்னெடுப்பாக தான் இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த auto drivers and taxi driver இவங்கனால வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு டிராஃபிக் ஜாம் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் ஒதுங்கு பண்ணுறீங்க. அந்த இடத்துல போலீஸ் இல்லைனாலும் ஒரு வெல்ஃபேர் பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க. அதே மாதிரி என்னோட ஒரு சின்ன கருத்து, அளவுக்கு மீறி யாரும் ஆள் ஏற்றிட்டு போகாதீங்க. ஏன் அப்படின்னா உங்கள் வெஹிக்கிளோட கெப்பாசிட்டி பார்த்து தான் அது இருக்கும். ஏன்னா அதுக்கு மேலே போகும்போது பிரேக் அடிக்கும்போது அந்த வெஹிக்கிள் வந்துட்டு கவருக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி ரெண்டாவது, தண்ணியை போட்டு வண்டி ஓட்டாதீங்க. அது உங்களுக்கும் சரி, உங்கள் ஸ்டாண்டில் உங்கள் ஸ்டாண்ட் எல்லாத்தையுமே கீழெல்லாம் அப்படி கிடையாது. இங்கே ஒரு வித்தியாசமாக இருக்குது. டிடியில் மாட்டினாங்கன்னா அவங்கள வந்துட்டு ஸ்டாண்டில் சேர்க்காம ஒரு மாதம் அந்த மாதிரி பண்ணுறாங்க. நல்ல விஷயம் அது. நீங்கள் நல்லா சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேர் குடிக்காமல் இருப்பாங்க. அப்படி குடிக்கணுமா, வீட்டில் போய் என்ன வேணால் பண்ணணும். டாக்ஸி ஸ்டாண்டு எல்லாத்துக்குமே அதே தான். மற்றபடி ரூல்ஸை ஒபே பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.
எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் சொன்னார், ஆல் டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாமே சாரே சொல்லிட்டாரு. மெயினாக எங்கள் சார்பாக என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் நிறைய டிடி கேசஸ் பிடிக்கிறோம். நீங்கள் எல்லாமே நைட்டு தண்ணி ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு காலையில் வருவீங்க. ஆனால் எங்கள் மிஷினில் ஊதி பார்த்தா அந்த பர்சன்டேஜ் தெரியும். அந்த பர்சன்டேஜ் தெரிஞ்சாலே நாங்கள் கேஸ் போட்டுருவோம். நீங்கள் நைட்டு தானே ஓட்டிட்டு வந்தோம், காலையில் நம்ம ட்ரிங்க்ஸ் அடிக்கலை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைப்பீங்க. அது என்னன்னா, அந்த ஆல்கஹால் பர்சன்டேஜ் இருக்கும்போது நம்மளுக்கு உடல் அளவில் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மூளை அளவில் பார்க்கும்போது அது சரியாக இருக்காது. அதனால ஆக்சிடென்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு யாருமே.
இந்த ரைட் சைட் சிக்னலில் லெஃப்ட் சைட் சிக்னல்லாம் சொல்லும் போது பார்க்கும்போது இந்த விஷயத்தை வந்து ஸ்கூல்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் கடத்தி கொண்டு போகணும்னு நான் நினச்சேன். ஏன்னா நீங்கள் சொல்கிற அந்த லெஃப்ட் சிக்னல் நானே இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் பார்க்கும்போது பப்ளிக்கு வந்து இன்னும் அதிகமாக இந்த சிக்னல்ஸ் பற்றி நம்ம சொன்னாதான் நான் நம்ம செய்கிற சிக்னல் முதல்ல என்ன சிக்னல் பண்ணுறாங்கங்கிற தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை அப்புறம் போ போக்குவரத்து போலீசார் மூலமாக இந்த மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு வந்து இந்த ஒரு லீகல் அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறதை வந்து நான் வந்து பெருமை கொள்கிறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கலாமா? ஏன் நம்ம வந்து இங்கே கூடியிருக்கோம், ஏன் நம்ம நான் இங்கே வந்திருக்கிறேன், அரசு அதிகாரிகள்லாம் ஏன் இங்கே வந்திருக்காங்கங்கிறத ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இன்றைக்கான டாபிக் வந்து சாலை பாதுகாப்பு. பட் ஆனால் நம்ம இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய சட்ட ரீதியாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். அரசியல் அமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, தெரிஞ்சிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரிஞ்சுக்குங்க. நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைஞ்சோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம சுதந்திரம் அடையும் போது நம்மளுக்குன்னு தனிப்பட்ட சட்டங்கள் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து முதன் முதலாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்றை ஏற்படுத்தினாங்க. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடைமுறைக்கு வந்துச்சு. அதைத்தான் நம்ம வந்து குடியரசு தினமா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் வந்து இந்த இடத்துல வந்து என்னுடைய உரையை வந்து நான் இந்த அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு அப்படின்னு ஒன்று இங்கே இருக்கு. அதாவது டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி. முதல்ல வந்து ஊட்டியில வந்து கோர்ட் எங்க இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியுமா? மேக்ஸிமம் டிரைவர்ஸ் எல்லாமே உங்களுக்குலாம் தெரியும். ஆனால் நாங்கள் என்ன ஃபங்க்ஷன் பண்றாங்க, எங்க நடக்குது, எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பண்றாங்க, இப்போ இந்த மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவோடைய வேலைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பாதி சொல்லப்பட்டிருக்கு. ஆண் பெண் சமம், நம்ம வேலை செய்யறதுக்கு சம ஊதியம், இங்கே வந்து எந்த ஒரு இடத்துலையுமே பொது இடத்துல வந்து வேறுபாடுகள் வேற்றுமைகள் இருக்கக்கூடாது. ஆறுல இருந்து பதினாலு வயதுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே வந்து அவசிய கல்வி தேவை. இங்கே வந்து நான் வந்து ஒரு நல்ல முறையில் ஒரு வாழ்வாதாரத்தோட இங்கே வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அடிப்படை உரிமைகள் நிறையா சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அடிப்படை கடமைகள், நம்ம எப்படி சுதந்திரம் அடைஞ்சோம், சுதந்திர போராட்ட வீரர்களை நம்ம வந்து நினைச்சு பார்க்கணும், தேசிய கொடிக்கு மதிப்பு கொடுக்கணும், தேசிய கீதத்துக்கு மரியாதை செலுத்தணும். நம்மளுடைய இப்போ நம்ம வந்து இப்போ அஹ், இளவரசி, மலைகளின் இளவரசியில் இருக்கிறோம் அப்படின்னா இந்த மலைகளை எப்படி பாதுகாக்கணும், அஹ், மற்ற ப- பழம் பழமையான விஷயத்தெல்லாம் நம்ம வந்து எப்படி பாதுகாக்கணும், இந்த மாதிரி நம்மளுக்கு அடிப்படை கடமைகள்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.